அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக மிக மோசமாக தோற்கப் போகும் தொகுதிகள். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நிறைவு பெற்றது. தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவியது. அதிமுக தலைமையிலான கூட்டணியில் தேமுதிக, எஸ்டிபிஐ, புதிய தமிழக கட்சிகள் மட்டுமே இடம்பெற்று இருந்தது. அதிமுக இந்த முறை வலிமையான கூட்டணியை உருவாக்கவில்லை என்பதனால் டெல்டா மற்றும் தெற்கு மண்டலத்தில் அதிமுகவினுடைய வாக்கு வங்கி மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்துள்ளதாகவே கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலேயே அதிமுக பத்தொன்பது சதவீத வாக்குகளையே பெற்றிருந்தது. அப்பொழுது அதிமுக மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்கி இருந்தது. ஆனால் இந்த முறை கூட்டணி அமைப்பதில் சறுக்கிவிட்டதாகவே சொல்லப்படுகிறது. கொங்கு மண்டலம் மற்றும் வடக்கு மண்டலத்தில் அதிமுக வலிமையாக இருந்தாலும் கூட டெல்டா மற்றும் தெற்கு மண்டலத்தில் அதிமுக வலிமையாக இல்லை என்று கூறப்படுகிறது. அதற்கு காரணம் முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்த சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்றோர்கள் தொடர்ந்து அதிமுகவிலிருந்து ஓரம் கட்டப்பட்டதே என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் தெற்கு மற்றும் டெல்டா மண்டலத்தில் கணிசமாக வாழ்ந்து வரக்கூடிய முக்குலத்தோர் சமுதாயத்தினர் அதிமுகவை புறக்கணித்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. எனவே குறிப்பாக ஐந்து தொகுதிகளில் அதிமுக மூன்றாவது இடத்திற்கே போராட வேண்டிய நிலையில் உள்ளதாக கூறப்படுகிறது. தேனி நாடாளுமன்ற தொகுதி. தேனி நாடாளுமன்ற தொகுதியில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள் ராமநாதபுரம், திருவாடானை, முதுகுளத்தூர், பரமக்குடி என்ற நான்கு சட்டமன்ற தொகுதிகள் ராமநாதபுரம் மாவட்டத்திலும், அறந்தாங்கி என்ற சட்டமன்ற தொகுதி புதுக்கோட்டை மாவட்டத்திலும், திருச்சுழி சட்டமன்ற தொகுதி விருதுநகர் மாவட்டத்திலும் அடங்கியுள்ளது. மூன்று மாவட்டங்களில் பரந்து விரிந்து காணப்படுகிறது ராமநாதபுரம் தொகுதி. மொத்த வாக்காளர்கள் பதினாறு லட்சத்தி ஆறாயிரத்தி பதினான்கு, பெண் வாக்காளர்கள் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு, ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் எண்பத்தி மூன்று.
எட்டு லட்சத்தி.
இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் முக்குலத்தோரி. இவர்களே கணிசமாக நிறைந்து வாழ்கிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து யாதவர்கள், இஸ்லாமியர்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், முத்தரையர்கள், நாடார்கள் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். இத்தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் திமுகவின் சார்பில் கூட்டணி கட்சியான ஐயுஎம்எல்லுக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்தது. அக்கட்சியின் சார்பில் சிட்டிங் எம்பியான நவாஸ் கனி அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அதிமுகவின் சார்பில் ஜெயபெருமாள் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் இடம்பெற்றிருந்த ஓபிஎஸ் அவர்கள் சுயேட்சையாகவும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சந்திரபிரபா ஜெயபால் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். ராமநாதபுரம் தொகுதியில் ஓபிஎஸ் வெற்றி பெறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு உள்ளது என்று கூறப்படுகிறது. இரண்டாவது இடத்தை நவாஸ்கனி அவர்களும் மூன்றாவது இடத்தை அதிமுக பெறும் என்றும் கூறப்படுகிறது. தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி. தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் இடம்பெற்றுள்ள சட்டமன்ற தொகுதிகள் தூத்துக்குடி, விளாத்திக்குளம், திருச்செந்தூர், திருவைகுண்டம், ஒட்டப்பிடாரம் மற்றும் கோவில்பட்டி என்ற ஆறு சட்டமன்ற தொகுதிகள் ஆகும். இத்தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் பதினான்கு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி பத்து, ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் இரநூத்தி பதினைந்து. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் நாடார்களே. இவர்களில் கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் என்ற இரு பிரிவினர்கள் வாழ்கிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர்கள், பிள்ளைகள், நாயுடுகள், முக்குலத்தோர், பரதவர்கள் அதிகமாக வாழ்ந்து வருகிறார்கள். இங்கு திமுகவின் சார்பில் சிட்டிங் எம்பியான கனிமொழி அவர்களே மீண்டும் போட்டியிடுகிறார்கள். அதிமுகவின் சார்பில் சிவசாமி வேலுமணி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பில்
விஜயசீலன்,
நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ரவீனா ரூத் சென் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியை திமுகவே கைப்பற்றும். கனிமொழி இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. அதிமுக இங்கு இரண்டாவது இடத்திற்கு போராட வேண்டிய சூழ்நிலையில் உள்ளது. திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில்
அடங்கியுள்ள சட்டமன்ற தொகுதிகள் திருநெல்வேலி,
ஆலங்குளம், பாளையங்கோட்டை, அம்பாசமுத்திரம், ராதாபுரம் போன்ற சட்டமன்ற தொகுதிகளாகும். இத்தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் பதினாறு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐந்து, பெண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூன்று, ஆண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூன்று, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் நூற்றி நாற்பத்தி ஒன்பது. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் நாடார்களே. இவர்களே கணிசமாக வாழ்கிறார்கள். இவர்களில் இந்துக்கள், கிறிஸ்துவர்கள் என்று இரு பிரிவினர்கள் உள்ளார்கள். இவர்களைத் தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர்கள், முக்குலத்தோர்கள், பிள்ளைகள், இஸ்லாமியர்கள், யாதவர்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். இத்தொகுதியில்
திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் சார்பில்
ராபர்ட் புரூஸ் அவர்களும், அதிமுகவின் சார்பில் ஜான்சிராணி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திருநெல்வேலி நாடாளுமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் அவர்களும்,
நாம் தமிழர் கட்சியின் சார்பில்
சார்பில் ப சத்யா அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளரான ராபர்ட் புரூஸ் அவர்களே வெற்றி பெறுவார்கள். நயினார் நாகேந்திரன் இரண்டாவது இடத்தையும் அதிமுக மூன்றாவது இடத்தையுமே பெறும் என்று கூறப்படுகிறது. கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி. இத்தொகுதியின் உள்ள சட்டமன்ற தொகுதிகள் கன்னியாகுமரி, நாகர்கோவில், குளச்சல், கிள்ளியூர், விளாங்கோடு போன்ற தொகுதிகள் ஆகும்.
பத்மநாபபுரம்.
இத்தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் பதினைந்து லட்சத்தி நாற்பத்தேழாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டு, பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி பத்தொம்போது, ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்று, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் நூற்றி முப்பத்தி ஆறு. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் நாடார்களே. இவர்களில் இந்துக்கள், கிறிஸ்துவர்கள் என்ற இரு பிரிவினர்கள் வசிக்கிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து சைவ வேளாளர்கள், இவர்களிலும் இந்துக்கள், கிறிஸ்துவர்கள் வசிக்கிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து பரதவர்கள், இவர்கள் கிறிஸ்துவர்களாக உள்ளார்கள். இவர்களைத் தொடர்ந்து இஸ்லாமியர்கள், பறையர்கள், விஸ்வகர்மாக்கள் அதிகமாக வசிக்கிறார்கள். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியை வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சிட்டிங் எம்பியான விஜய் வசந்த் அவர்களும், அதிமுகவின் சார்பில் பசிலியான் நசரேத் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மரிய ஜெனிஃபர் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியே வெற்றி பெறும். பொன் ராதாகிருஷ்ணன் இரண்டாவது இடத்தை பெறுவார். அதிமுக வேட்பாளர் மூன்றாவது இடத்தையே பெறுவார். நன்றி.